நடு ரோட்டில் ஹெல்மெட் அணியாமல் பேரணி வந்த தவெக தொண்டர்கள் சட்டென Entry கொடுத்த லேடி இன்ஸ்பெக்டர்.
அவன் பைக் ஓட்டு வரான் அடிக்குது.
திருவள்ளூர் வடக்கு மாவட்ட தவெக செயலாளராக திருவாரூர் அழகிரி காலனியைச் சேர்ந்த மதன் என்பவர் நியமிக்கப்பட்டுள்ளார். இந்த ஒரு நிலையில் திருவாரூர் நகரம் முழுவதும் தவெகவினர் பல்வேறு கொண்டாட்டங்களிலும் ஈடுபட்டனர். அந்த வகையில் மரண பாலத்தைச் சேர்ந்த ஆதிநாதன் என்பவர் ஏற்பாட்டில் திருவாரூர் ரவுண்டானா பகுதியில் உள்ள பெரியார் சிலைக்கு தவெக தொண்டர்கள் சார்பில் மலர் மாலை அணிவிக்க சென்றதாக கூறப்படுகிறது. அப்போது இருசக்கர வாகனங்களில் அவர்கள் பேரணியாக சென்றதாகவும் கூறப்படுகிறது. இந்த ஒரு நிலையில் பழைய பேருந்து நிலையம் அருகே இதனால் கடும் போக்குவரத்து நெரிசலும் ஏற்பட்டுள்ளது. அப்போது திருவாரூர் நகர காவல் நிலைய ஆய்வாளர் சந்தானமேரி திடீரென்று அங்கு Entry கொடுத்துள்ளார். மேலும் அங்கிருந்த தவெக தொண்டர்களை என்ன ATROCITY பண்றீங்களா என்றும் கேட்டார். இதனால் அங்கு பெரும் பரபரப்பான ஒரு சூழல் ஏற்பட்டது. அப்போது ஹெல்மெட் அணியாமல் வந்த இரண்டு பேரின் வாகனத்தை வழிமறித்து அவர்கள் கன்னத்தில் பலார் விட்டதால் பெரும் பரபரப்பான ஒரு சூழல் ஏற்பட்டது. இதையடுத்து கார் ஒன்றை மற்றும் காவல்துறையினர் பறிமுதல் செய்து அனுமதியின்றி பேரணியாக வந்தவர்களை எச்சரித்து அனுப்பியதாகவும் கூறப்படுகிறது. இந்த ஒரு சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.